தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி உலகில் தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி அதிகாலையிலேயே பெண்கள் வீடுகளை தூய்மைப்படுத்தி மாவிலை உள்ளிட்ட தோரணங்களால் அலங்கரித்து வாசலில் வண்ண கோலமிட்டனர். பின்னர் நீராடி புத்தாடை அணிந்து புதுப்பானைக்கு பூசையிட்டு மஞ்சள் குங்குமமிட்டு மஞ்சள் விரலி செடியால் அலங்கரித்து அடுப்பில் வைத்து அதில் புத்தரிசியிட்டு பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல் என்று குலவையிட்டு உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை களை கட்டியுள்ள நிலையில் நெல்லை மாவட்டத்தில் வீடுகளில் வண்ண கோலமிட்டு விளக்கேற்றி காய்கறிகளை படையலிட்டு புத்தாடை அணிந்து புதுப்பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக தமிழர்கள் கொண்டாடினர். வீடுகளில் புதுமண தம்பதியர்கள் பெரியோர்கள் வாழ்த்தி பொங்கல் சீர்வரிசையுடன் பொங்கல் படி கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் பொங்கல் மற்றும் தை மாத பிறப்பை முன்னிட்டு கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாத்தான்குளத்தில் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த புது பெண்ணும் தமிழ்நாட்டை சேர்ந்த புது மாப்பிள்ளையும் தமிழ் பாரம்பரியப்படி பொங்கல் பண்டிகையை கொண்டாடி அனைவரையும் அசத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்த திலீபன் மகராசன் மற்றும் சுப்ரியா தம்பதியர் திருநெல்வேலியில் மருத்துவராக பணியாற்றி வருகின்றனர். இதில் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த சுப்ரியா திலீபன் மகராசனை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் சாத்தான்குளத்தில் உள்ள அவர்களது இல்லத்தில் தமிழர் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகையை கொண்டாடினார். இது குறித்து சுப்ரியா கூறுகையில், திரிபுராவில் பொங்கல் பண்டிகையை ஹங்ராய் என்ற பெயரில் கொண்டாடுவார்கள் எனவும் அந்த பொங்கலுக்கு இங்கு தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் பொங்கலுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளதாகவும் கூறினார். மேலும் அனைவருக்கும் அவர் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
Uh, this is my first Pongal uh, in Tamil Nadu. Uh, I am from Tripura. I came here for, with my husband uh, uh, here. Uh, my place also, Pongal is there, but in a different form. It is called Hangrai.
இதுதான் எங்களுக்கு தலைப்பொங்கல். இவங்களுக்கு ஊர் வந்து திரிபுரா, எனக்கு திருநெல்வேலி. நாங்கள் இங்கே பொங்கல் பொங்கல் விட்றதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் விட்டு மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
மயிலாடுதுறையில் அமைந்துள்ள மாயூரநாதர் ஆலயத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இன்று அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு விரதமிருந்த பக்தர்கள் அளித்த இருநூற்றி ஐம்பது லிட்டர் நெய் கொண்டு அருள்மிகு அபயாம்பிகை உடனாகிய மயூரநாதருக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் பால், பன்னீர், இளநீர், சந்தம், பஞ்சாமிரதம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டும் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அபிஷேகம் செய்யப்பட்ட நெய் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீடுகள், கோவில்கள், தேவாலயங்களில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக முளகுமூடு தூய மரியன்மை பசிலிக்கா தேவாலயத்தில் ஆலய பங்குத்தந்தை கில்பர்ட் லிங்ஸ்டன் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் அரசால் வழங்கப்பட்ட விலையில்லா சேலைகளை அணிந்து வந்து ஆலய வளாகத்தில் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டும் சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
தமிழ்நாட்டில் அஹ், கொண்டாடப்படுகின்ற மிகப்பெரிய விழா இந்த பொங்கல் விழா. எத்தகைய சிறப்போடு தமிழர்களுக்கு ஒரு அடையாளமாக இந்த விழா இருக்கிறது, அதுபோன்று எங்களுடைய இந்த முளகுமூடு பசிலிக்கா இறை சமூக பிள்ளைகளுக்கும் இது ஒரு தனி அடையாளம். இது வேறு எந்த பங்கிலும் பார்க்க முடியாத அளவுக்கு மிக பிரமாண்டமாக இந்த விழா இங்கே காலம் காலமாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. இந்த வருடமும் மிக சிறப்பாக எங்க எல்லாருடைய ஒட்டுமொத்த பங்கு சமூகம் இந்த விடியற் காலையிலே இந்த அருமையான வளாகத்திலே திரண்டு வந்து எல்லாரும்.